இனிய வணக்கம். சில பேர் தாங்க தான் வந்து இந்த சமூகத்தை காப்பாற்ற வந்தனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல வேஷத்துல இப்போ வந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க. சமூக தலைவருங்கிற வேஷம் போட்டு வராங்க, அரசியல் தலைவருங்கிற வேஷம் போட்டு வராங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்குடைய நிவாரணமே நான் தான், சஞ்சீவினி மூலிகையே நான் தான் சொல்லி சில பேர் வராங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பக்கா சுயநலவாதிகள். இந்த சமுதாயத்துக்கு இவங்க ஏதாவது செய்திருக்காங்களா, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்திருக்காங்களான்னா ஒரு துரும்ப கூட கிள்ளி போட்டிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா என்னுடைய குற்றச்சாட்டா சொல்றேன், இந்த மதம் ஏன் இன்னும் வந்து அழியாம இருக்கு, மறையாம இருக்கு? மதங்கிறத ஏன் அழியாம இருக்கு, மறையாம இருக்கு, ஏன் சமநிலை ஏற்படல? இந்த சாதிங்கிறது ஏன் இன்னும் அழியாம ஒழியாம இன்னும் சாதிய பாகுபாடு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாதிய வெறியர்களா மட்டும் வந்து அது இந்த இது இல்லை. இந்த சாதி வெறியை வச்சுக்கிட்டு தான் சுய லாபத்துக்காக இந்த சாதி வெறியை வந்து சாக விடாம தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கான் பாருங்க தலைவர்கள். சாதி தலைவன், சாதி சங்க தலைவர்கள், மத சங்க தலைவர்கள், இந்த சாதி பட்டு போயிடாம, இந்த மதம் பட்டு போயிடாம தூண்டி விட்டுட்டே இருப்பான். இந்த ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டீங்கன்னா திரிய போட்டு ஏற்றி வச்சுட்டா அப்படியே விட்டுட்டா எரியாது. அது அதுக்கு எண்ணெய் ஊற்றி தூண்டி விட்டுட்டே இருந்தாதான் பிரகாசமா எரியும். அதே மாதிரி அந்த உணர்வு பட்டு போகாம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி தூண்டி விட்டுட்டே இருக்காங்க. அவங்க வந்து பல பேர் இருக்காங்க, பல பேர் சமுதாய சாதி தலைவரும் இருக்காங்க, சமுதாய தலைவர் இருக்காங்க, அரசியல் கட்சிங்கிற பேர்ல இருக்காங்க. பல தோற்றம் உருவங்கள், பல உருவம். ஆனா நோக்கம் எல்லாமே ஒரே உருவம், சுயநல உருவம். அதனாலதான் இருக்காங்க. தான் ஒரு தலைவனா வரணும், தனக்கு அதிகாரம் வரணும், தான் சொத்து சேர்த்து வச்சிருக்க சொத்தை காவந்து பண்ணிக்கணும். அதனால நமக்கு 10 பேர்த்த வந்து நம்ம தொழில் நல்லா நடக்கணும். ஒரு கடை வச்சிருக்கணும்னு வச்சுக்கோங்க, இந்த கடை வந்து நம்ம வந்து ஒரு சாதின்னு அடையாளப்படுத்தினோம்னா அந்த சாதிகாரெல்லாம் என் கடைக்கு வாங்க அப்படின்னு எப்படி வருவாங்களா? வரமாட்டாங்க. அதே சமயத்துல வந்து அடுத்த சாதிக்காரனை தரைக்குறவா பேசி அவன்லாம் நமக்கு விரோதி, நான் தான் உங்களுக்கான்னு சொன்னா இவன் உங்ககிட்ட வருவாங்க. அது மாதிரி திரைப்பட தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் அது மாதிரி கிளம்பியிருக்காங்க. திரைப்பட இயக்குநர்கள் நிறைய பேர் புதுசு புதுசா வந்து முளைச்சு வராங்க. சாதியை வச்சு படம் எடுக்கிறாங்க. இந்த சாதி பட்டு போகாம இருக்கிறதுக்காக, அந்த உணர்வு பட்டு போகாம இருக்காங்க, அப்பப்ப இளைஞர்களை தூண்டி விட்டு இந்த வன்மத்தை மாறாம வச்சுட்டு ஒரு காயம் பட்ட காயத்தை நல்லா ஆற விடணும். அந்த வடு இல்லாம ஆறுனாதான் அதுல இருந்து நம்ம விடுதலை அடைய முடியும். நீ திரும்பி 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 அந்த காயத்தை கிளறி விட்டுக்கிட்டு சூடா எண்ணெயை கொதிக்க கொதிக்க அதை ஊத்திட்டு தான் அந்த காயம் வந்து இன்னும் பெரிய காயமாயிட்டு அந்த மனவேதனை தான் கொடுக்கும். இந்த மாதிரிதான் எப்பயோ ஒரு காலத்துல நடந்ததெல்லாம் எடுத்து இப்போ வச்சுக்கிட்டு நான் சினிமா தயாரிக்கிறேன், கதை தயாரிக்கிறேங்கிற பேர்ல அந்த சாதிய உணர்வை தூண்டி விட்டு சமூகமா அண்ணன் தம்பியா மாமா மச்சானா பழகிட்டு இருக்கிற ஜாதிக்குள்ளேயே அடிச்சுட்டு விடுறாங்க, வம்பு வளர்த்து விடுறாங்க, சண்டை வளர்த்து விடுறாங்க. அதனால அவங்க சுய லாபம் அடைய நினைக்கிறாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். தயவு செய்து அது மாதிரி உள்ள நபர்களை நம்பாதீங்க. எல்லாமே வந்து சிந்திக்கக்கூடிய நீங்க எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீ யார் எதை சொன்னாலும் வந்து அதை ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, அதுல உண்மையா பொய்யா அப்படிங்கறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. உண்மை வந்து ரொம்ப வந்து பரவி போறதுக்கு காலதாமதமாகும். பொய் வந்து டக்கு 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 டக்குன்னு பரவிடும். வதந்தி வதந்தி தீ எவ்வளவு விரைவா பரவுமோ அவ்வளவு விரைவா வந்து பொய் பரவிடும். உண்மை வந்து ரொம்ப கால தென்றல் மாதிரி உண்மை மெதுவா மென்மையா போயிட்டு இருக்கும். அது வந்து வதந்திங்கிறது வந்து காட்டு தீ மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு பரவி போயிட்டே இருக்கும். அதை அடைக்க முடியாது. அதனால எவ்வளவு பேர் எதை சொன்னாலும் உண்மையை தயவு செய்து இளைஞர்கள் உண்மையை உணர்ந்துங்க. உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வாழ்க்கையில உயர்வு கொடுக்கறது கல்வி ஒன்றாலதான் உங்களுக்கு உயர்வு கொடுக்க முடியும். கல்வி ஒன்று தான் உங்களை சமநிலைப்படுத்த முடியும். உங்களுடைய உழைப்பு ஒன்று தான் வந்து உங்களை உருவாக்க முடியும். அடுத்தவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்க வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு ஜாதிய வன்முறையை வளர்த்துக்கிட்டு மத வன்முறையை வளர்த்துக்கிட்டு உங்க வாழ்க்கைக்கு வீணடிச்சிடாதீங்க. இந்த போதனை பண்றவன்லாம் உயர்ந்த இடத்துல இருப்பான், உரிய பாதுகாப்புல இருக்கான். பாதிக்கப்படுறது நீங்களா இருக்கீங்க. இதனால பாதிக்கப்படுறது இந்த சாதிய வன்முறையால் பாதிக்கப்படுறது நீங்களா இருப்பீங்க, உங்க சொந்தக்காரனா இருப்பாங்க. நேத்தி மாம மச்சான் பழகுன அடுத்த ஜாதிகாரனா இருப்பான், அண்ணன் தம்பியா பழகுன வேற மதத்துக்காரனா இருப்பான். இதெல்லாம் அவன்லாம் வந்து தலைவர்லாம் இருந்து உட்கார்ந்து சொல்றான்னா நீங்க சுயமா சிந்திச்சு பாருங்க. எதுக்கு சொல்றாங்க, என்னத்தை சொல்றாங்க, நம்ம வம்பு சண்டை நிக்கணுமா வம்பு நிக்கணுமா அப்படின்னு போறங்க. நேரம் வரமாட்டான், களத்துக்கே வரமாட்டான். உங்களை ஏற்கிறவங்களாம் எவனும் களத்துல இறங்கி வரவே மாட்டான். அவன் பாதுகாப்பான இருந்ததுக்கு உங்களை வந்து ஏக்கிட்டு இருப்பான். அதனால கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் வந்து சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்து இது மாதிரி யார் யார் நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு உணர்ந்துங்க. அரசியல்ல மக்களுக்காக யார் இருக்கா, சுயநலத்துக்காக யார் இருக்கா அப்படின்னு தெரியுது. இப்ப தெரியுது. இருந்தாலும் இன்னும் சிலர் வந்து குறைந்த நபர்களாவது ஆதரிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க பெருசா வர முடியாதுன்னு தெரிஞ்சாலும் அந்த சின்ன ஆதரவு கூட அவங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருங்க. நன்றி, வணக்கம்.